நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நிறைய தேர்வர்கள் இப்போதைக்கு ஓஎம்ஆர் எப்போ கரெக்ஷன் பண்ணுவாங்க, ரிசல்ட்டு எப்போ வெளியிடுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து அவங்களுக்கு கேள்வி எழும்பிய வண்ணம் உள்ளது. இதற்கு பதிலளிக்கும் விதமாகத்தான் இந்த பதிவு. நண்பர்களே, அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் வந்து கடந்த இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று கடைசி தேதியாக அறிவிக்கப்பட்டிருந்தது. பிறகு வந்து பார்த்திங்கன்னா என்ன ஸ்டெப்பு நடக்குன்னா, அந்த டென்டேட்டிவ் கீ வைத்து இப்போ அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் கொடுத்துக்கிற தேர்வர்களுடைய கீ வைத்து சரிபார்ப்பு பார்ப்பாங்க. இது எக்ஸ்பெக்டட் சப்ஜெக்டில் எக்ஸ்பெக்டடாக இருக்கிற வல்லுநர்கள், பாடக்குழு வல்லுநர்கள் சரி பார்ப்பாங்க. பிறகு வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஃபைனலாக ஒரு கீ ஆன்சர் வெளியிடுவாங்க. அந்த கீக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ரிசல்ட்டு வந்து எப்போ வெளியிடுவாங்க, அதற்கான சரியான நேரம் எது, சரியான மாதம் எதுன்னு சொல்லி நம்ம கண்டிப்பாக யூகிக்க முடியும் நண்பர்களே. எனவே பிறகுதான் வந்து அந்த பிஜிடிஆர்புடைய ஓஎம்ஆர் ஷீட்டு திருத்துவாங்க நண்பர்களே. எனவே வந்து இப்பொழுதைக்கு அவங்க அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் பார்ப்பாங்க. அது எக்ஸ்பெக்டட் வல்லுநர், பாடக்குழு வல்லுநர் அதை சரிபார்த்து ஃபைனல் ஆன்சர் கீ விடுவாங்க. பிறகு ஓஎம்ஆர் ஷீட்டு திருத்துவாங்க. பிறகு வந்து ரிசல்ட்டு வெளியிடுவாங்க. இதெல்லாம் கண்டிப்பாக இந்த டிசம்பர் இறுதிக்குள்ளே நடக்க வாய்ப்பு நண்பர்களே. மேபி நவம்பர் இறுதி அல்லது டிசம்பர் முதல் வாரத்தில் கண்டிப்பாக ரிசல்ட் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு தான் சுறுசுறுப்பாக வந்து செயல்படுறாங்க இப்போ. எனவே டிஆர்பி தரப்பில் இந்த முறை ரிசல்ட் வந்து முன்கூட்டியே வெளியிடுவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நம்ம அவ்வப்போது எல்லா வீடியோக்களிலும் இதுதான் சொல்லிட்டு வரோம். கண்டிப்பாக ரிசல்ட்டு டிசம்பர் இறுதிக்குள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. இப்போது நம் தேர்வர் ஒருவர் ஓஎம்ஆர் ஷீட்டு எப்போது திருத்தம் செய்வாங்கன்றதுக்காகத்தான் இந்த பதிவு. முதல் ஸ்டெப்பு, அவங்க இந்த கீ நம்ம கொடுத்துக்கிற கீ வந்து பார்ப்பாங்க. அதேமாரி அவங்க ரிலீஸ் பண்ண டென்டேட்டிவ் கீ பார்ப்பாங்க. பிறகு ஃபைனல் ஆன்சர் கீ விடுவாங்க. பிறகு ஓஎம்ஆர் திருத்துவாங்க. பிறகு வந்து பார்த்தோன்னா ரிசல்ட்டு வெளியிடுவாங்க. இதுதான் நண்பர்களே. நிச்சயம் இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடித்திருக்கும். நிறைய பேர் பதிவினை வந்து, அதாவது நான் போடக்கூடிய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். எங்களுக்கும் ஒரு சின்ன மோட்டிவாக இருக்கும். நிச்சயம் உங்களுக்கு பிடித்த மாதிரியே டிஆர்பியில், அதுவும் பிஜிடிஆர்பியில் என்னென்ன அப்டேட் வருதுன்னு சொல்லி உடனுக்குடன் வந்து நாங்கள் கண்டிப்பாக பதிவு போடுவோம். எனவே ஒரு சின்ன சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த சின்ன சப்போர்ட் தான். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க நண்பர்களே. வணக்கம்.